வணக்கம். விடுமுறைக்காக France நாட்டுக்கு வந்த பிரித்தானிய தம்பதியினருக்கு மூவாயிரம் பவுன்ஸ் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் இருந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக பிரதான பொருட்களை வாங்கும் ஒரு நபர் அவரது மனைவியுடன் பிரான்சுக்கு விடுமுறைக்காக வந்துள்ளார். France எல்லையில் கலாய்ஸ் என்னும் இடத்தில் அதிகாரிகள் சோதனைக்கு பிறகு பிரித்தானியாவுக்குள் மீண்டும் வேன் நுழைந்த நிலையில் வேனுக்குள் இருந்து ஏதோ சத்தம் கேட்கவே ஜேன் போலீசாரை அழைத்துள்ளார். வேனை நிறுத்தி என்ன என்று பார்த்திருக்க வேனுக்குள் இருந்து ஒரு இளைஞர் இறங்கி ஓடி அருகில் இருந்த பெட்ரோல் நிலையத்தின் பின்னால் சென்று மறைந்துள்ளார். போலீசார் அந்த இளைஞரை கைது செய்ய ஜேனும் எடும் வீடு திரும்பியிருக்கிறார்கள். ஆனால் எட்ஜேன் தம்பதியினருக்கு எல்லை பாதுகாப்பு அதிகாரியிடமிருந்து ஒரு கடிதம் வந்துள்ளது. அதில் எட்ஜேன் தம்பதியினர் புலம்பெயர்ந்தோர் ஒருவரை பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு தவறுதலாக நாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டதாகவும் அதற்காக மூவாயிரம் பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கவே அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். யாரோ வேனுக்குள் மறைந்திருப்பதை அறிந்து போலீசாரை அவர்கள்தான் அழைத்திருந்தார்கள். சரியான விடயத்தை தாங்கள் செய்ததாக தாங்கள் நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் அவர்களுக்கு அது பிரச்சனையாக முடிந்திருக்கின்றமை என தாம் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை என அவர்கள் புலம்பி தள்ளி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.